கடந்த ஒரு 2-3 நாளாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பரபரப்பாக பேசப்படுற விஷயம் வந்து சவுதி அரேபியா அமெரிக்காவினுடைய டாலர் பணத்தின் மூலமாக எண்ணெய் வர்த்தகங்களை நிறுத்திட்டாங்க, அதை ரத்து செஞ்சிட்டாங்க அப்படின்னு ரொம்ப தீவிரமாக பேசிட்டு இருக்காங்க. எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க அதை பற்றி. இது என்ன அப்படின்னா, இதில் வந்து சில பேர் வந்து எடுத்தம் கவிழ்த்தங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் நம்ம அதுக்குள்ளே போவேணாம். இப்போ என்ன நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னாக்கா, கொஞ்சம் வந்து நிஜமாவே அது ஆயிருக்கா ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் இருந்ததா அதை பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன செய்யலாம்னா, இந்த டாலர் ஸ்டோரியே என்ன, அமெரிக்க பணம் டாலர்ன்றோம் இல்லையா, அதனுடைய கதை என்ன அப்படின்னு, அதனுடைய பின்புலம் என்ன, எப்படி வந்தது, எதனால அது வந்து உலகத்துல ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பணமா மாறுச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துட்டு, அதனால வந்து உலக அளவுல என்னென்ன பாதிப்புகள்லாம் வரும் அப்படிங்கிறதையும், தவிர அமெரிக்காவுக்கு என்ன பாதிப்பு வரும் அப்படிங்கிறதையும், இதை தவிர இந்தியாவுக்கு எந்தெந்த மாதிரி எல்லாம் பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம இதுல இந்த வீடியோல பார்க்கலாம். 1944 பிரெட்டன் வுட்ஸ் அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த டாலரை வந்து பிரபலப்படுத்தினார். எப்படி அதுக்கு முன்னாடி இருந்தது, அது என்ன மாதிரி பிரபலப்படுத்தினார்னா, கோல்டு ஸ்டாண்டர்ட் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தார். அதாவது இன்னைக்கு வந்து நீங்க ஒரு டாலருக்கு என்ன பணம் கொடுத்தீங்கன்னா அதுக்கு எகென்ஸ்டா கோல்டு வாங்கிக்கலாம். கவர்மெண்ட் கிட்ட கோல்டு இருக்கு, எல்லா கோல்டு டெபாசிட்டும் கவர்மெண்ட் கிட்ட இருக்கு. அதுக்கு எகென்ஸ்டா, அதாவது அந்த எவ்வளவு கோல்டு இருக்கோ அதுக்கு மதிப்புக்கு தகுந்த மாதிரி நாங்கள் டாலர்ல வந்து கரன்சியை பிரிண்ட் பண்றோம், எப்போ வேணாலும் நீங்க வந்து டாலரை கொடுத்துட்டு கோல்டு வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது தான் பேச்சு. இதை பேஸ் பண்ணி தான் என்ன பண்ணாங்க, இது பாருங்க கொஞ்சம் முன் யோஜனையாக தான் பண்ணிருக்காங்க. என்னன்னா வந்து இந்த 1944 அந்த டயத்துல வந்து வேர்ல்டு வார் முடிஞ்சுது, செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சுது 45 சமயத்துல. அப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, உலகத்துல வந்து பயங்கர பொருளாதார வீழ்ச்சி, பல விதமான சங்கடங்கள், யாரோட கரன்சியை நம்புறது, பிரிட்டன் நம்புறதா, ஜெர்மனியோட நம்புறதா, இல்லை ரஷ்யாவோட நம்புறதா, ரொம்ப ஜப்பானோட நம்புறதா, ஒண்ணுமே புரியல எல்லாருக்கும். அப்போ வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி, அதாவது ஒரு நிலைப்பாடு, ஒரு இதுவா வரணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, இந்த பிரெட்டன் வுட்ஸ் தான் டாலரை வந்து எல்லாரும் ஏத்துக்காங்க கோல்டுக்கு எகென்ஸ்டா. நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், அமெரிக்கா கிட்ட தான் இன்னைக்கு தேதியில வந்து மிகப்பெரிய அளவுல வந்து கோல்டு டெபாசிட் இருக்கு. அது கிட்டத்தட்ட 7800 டன் இருக்கு. மற்ற எந்த கண்ட்ரியும் வந்து ஒரு 25% கூட அந்த அளவுக்கு கிடையாது. அதான் கொஞ்சம் கொஞ்சமா சைனாலாம் வராங்க. ஸோ அந்த கோல்டை வச்சு தான் அவங்க அந்த டாலரை கொண்டு வந்தாங்க. அது நல்லா தான் போய்கிட்டு இருந்தது, இது மாதிரி இருந்தது. திடீர்னு என்ன ஆயிடுச்சுனாக்கா, நான் 1971ல richardnixon ஒரு அமெரிக்க பிரசிடென்ட் வந்தார். அவர் திடீர்னு என்ன பண்ணிட்டாரு, டாலர்லாம் கொண்டு வந்தாலும் அதுக்கு பதிலாலாம் நான் கோல்டெல்லாம் தர முடியாது அப்படிங்கிற மாதிரி, அதெல்லாம் கிடையாது, அந்த ஸ்கீமை கேன்சல் பண்றேன் அப்படின்ட்டாரு. அடிச்சாங்க ஒரே அடி, பயங்கரமா வீழ்ச்சி அடைந்தது. டாலர் வந்து நம்பகத்தன்மையை போயிடுது. இந்த கோல்டு ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற நம்பகத்தன்மை இருக்கு இல்லையா, அது போயிடுச்சு. அது போன உடனே என்ன பண்றதுன்னு தெரியல இவங்களுக்கு, ஒண்ணுமே புரியல. டாலர் வீழ்ச்சி அடையுது, உலக பொருளாதாரம் பெரிய பிரச்சனையில இருக்கு. ஏன்னா அது வரைக்கும் எல்லாருமே கொஞ்சம் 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 டாலர்ல தான் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, இது பண்ணிட்டு. அப்போ வந்து ஒரு திடீர்னு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இது ஓடிக்கிட்டே இருக்கும்போது டாலர்னுடைய பொசிஷனே வந்து சரியில்லாம ஆன போது 6ஆம் தேதி அக்டோபர் 1973 அப்ப வந்து யாம் கிர்பு அப்படிங்கிற இடத்துல வந்து, அந்த யாம் கிர்பு இடம் கிடையாது, அது வந்து ஒரு பண்டிகை, யூதர்களுக்கான இரண்டாவது மிகப்பெரிய சந்தோஷமான பண்டிகை. அந்த நாள்ல வந்து ஈகிப்டும் சிரியாவும் சேர்ந்து இஸ்ரேல் மேல போர் தொடுத்தாங்க. இது யோம் கிப்பூர் அப்படின்னு நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா வரும், YOMKIPPUR. அது ரொம்ப பிரபலமான சண்டை அது. அப்பயும் வந்து இஸ்ரேல் தயாரா இல்லை, ஒரு மாதிரி சமாளிச்சு இது பண்ணி, ஆனால் அடிச்சு விரட்டி இது பண்ணி பண்ணாங்க. இது என்னன்னா, அந்த யோம் கிப்பூர் சண்டை வந்ததுக்கு அப்புறமா தான் ஈஜிப்ட் வந்து இஸ்ரேலை ஒரு நாடுன்னு அங்கீகாரமே கொடுத்தாங்க. அந்த மாதிரி இருந்தது அது. அந்த போர் நடந்தபோது இதுல நம்ம என்ன முக்கியமா கவனிக்க போறோம் அப்படின்னா, அந்த யோம் கிப்பூர் அன்னைக்கு நடந்த போர்ல, அந்த நிகழ்வுல அமெரிக்கா வந்து இஸ்ரேலை வழக்கம் போல ரொம்ப சப்போர்ட் பண்ணுச்சு, அவங்களுக்கு ஆதரவா இருந்தாங்க. இதை பார்த்த உடனே என்ன பண்ணிருந்தாங்கன்னா, இஸ்லாமிய நாடுகள், குறிப்பா வந்து saudi arabia இந்த மாதிரி நாடுகள் எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னாக்கா, இந்த ஆயில் வந்து அமெரிக்காவுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தடை போட்டுட்டாங்க. இனிமே ஆயில் அமெரிக்காவுக்கு கிடையாதுன்னு பெரிய சலசலப்பாயிடுச்சு. இது என்னடா இது இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, இஸ்லாமிய நாடுகள் வந்து யூதர் நாட்டுக்கு எதிர்த்தாப்புலதான் இந்த போரை தொடுத்தாங்க. ஆனா அதை சால்வ் பண்றது வந்து ஒரு யூதர் தான், henrykissinger. இன்னைக்கு வந்து ஐன்ஸ்டீனுக்கு அப்புறமா அவர் வந்து ஐக்கியூ அப்படின்றாங்களா, அந்த மூளைத்திறன் அதுல ஒரு பிரபலமா ரொம்ப ஒன் ஆஃப் the best அப்படின்னு கருதப்படக்கூடியவர் இல்லை. அவர் வந்து ஒரு ஜூ, அவரும் யூதர் தான். அவர் அமெரிக்கா வந்து செக்ரட்டரியா இருந்தார், ஸ்டேட் செக்ரட்டரி அப்படின்வாங்க, நல்லா வெரி பவர்ஃபுல் போஸ்ட். நிக்சன் கீழே அவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவர் அவசர அவசரமா சவுதி அரேபியாவுக்கு வந்தார். ஐயா ஐயா இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, நாங்கள் வந்து டாலரில் நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பேச்சுவார்த்தையில, அப்போ இப்போ இருக்கிற அரசர் இருக்காருங்களே ஃபஹத் அப்படின்றது, கிங் ஃபஹத், அவர் தான் அப்போ இருந்தார். அவர் ஒரு டெபுட்டி கிங் மாதிரி இருந்தாருன்னு வச்சுங்களேன், மினிஸ்டர் மாதிரி இருந்தார் அவர். அவர் கூடமா பேசி கீசி எல்லாத்தையும் செட்டில் பண்ணி ஒரு வழியா டாலரை வந்து ஆயிலுக்கு அகேன்ஸ்டா வாங்குறதுக்கு ஒத்துக்க வச்சாரு, அக்ரிமெண்ட்லாம் போட்டார். இது நடந்தது ஜூன் மாதம் 1974. அப்போ வந்து இது ஒரு ஃபார்மல் புரிதலா தான் இருந்தது. ஆக்சுவலா சில பேர் சொல்றாங்க இல்ல அக்ரிமெண்ட் போட்டாங்கன்னு, ஆனா சில பேர் வந்து இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது என்னுடைய இதையும் நான் சொல்றேன் உங்களுக்கு. டான் வான் அப்படின்னு சொல்லிட்டு ubsbank சுவிட்சர்லாந்துல இருக்கிற மிகப்பெரிய வங்கி இது. நம்ம இந்தியாவில் இருக்கிற எல்லா வங்கியும் சேர்த்தா கூட அதுக்கு ஈடாகாது, அவ்வளோ பெரிய வங்கி இது, ரிசர்வ் பேங்க் தவிர. அந்த வங்கியினுடைய சீஃப் எக்கானமிஸ்ட் அவர் தான் முதன்மை பொருளாதார நிபுணர். அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் கிடையாது, இந்த மாதிரி அக்ரிமெண்ட்னு இவங்க எல்லாருமே பரப்பிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த மாதிரி எதனால அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் இருந்ததுக்கு முன்னாடியும் சரி அதுக்கு அப்புறமும் சரி வந்து saudi arabia குறிப்பா இங்கிலாந்தினோட பவுண்ட் ஸ்டெர்லிங்லயுமே ஆயில் வித்திருக்காங்க, வர்த்தகம் பண்ணிருக்காங்க. அதனால இதுவே தவறான ஒரு பரப்புரை அப்படிங்கிறாரு. ஆனா அவர் சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, என்னதான் வதந்தியா இருந்தாலும் இதுல வந்து சில விஷயங்கள் கவனிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நைஸா நழுவிருக்காரு. அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் இருந்தது, சரி ஓகே, அது 50 வருஷத்துக்காக போட்டது வந்து இதே ஜூன் இப்ப 2024 அது காலாவதி ஆயிடுச்சு. இப்ப saudi arabia என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்க வந்து அந்த அக்ரிமெண்ட்டை திருப்பி டாலர்ல மட்டும்தான், இது பாருங்க, அது குறிப்பா இங்க என்ன கவனிக்க வேண்டியதுன்னா, டாலர்ல மட்டும்தான் நாம வந்து ஆயில விற்போம் அப்படிங்கிற அக்ரிமெண்ட்டை நாங்க புதுப்பிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. இது எப்படி இந்த டாலர்ல மட்டும்தான் அப்படின்னு வந்துச்சுன்னா, அது அதுவாகவே எவால்வ் ஆச்சு. இதுதான் அமெரிக்காவினுடைய வந்து ஒரு குயுக்தித்தனம் அப்படின்னு சொல்லலாம். அது அவர் என்ன பண்ணாரு, இந்த henrykissinger முதல்ல வந்து இதெல்லாம் பண்ணிட்டு அக்ரிமெண்ட்லாம் இந்த மாதிரிலாம் ஒரு மாதிரி செட்டில் எல்லாம் பண்ணிட்டு, அப்ப வந்து சவுதி அரேபியாவுக்கு என்ன அப்படின்னா, சவுதி அரேபியாவும் ஒரு இஸ்லாமிக் கண்ட்ரி தான், அதுல வந்து சில நிறைய கோட்பாடுகள்லாம் இருக்கு. அவங்க வந்து ரொம்ப மத சார்பை ஒட்டி எல்லா கொள்கைகளையும் ஃபாலோ பண்றவங்க. ஆனா இதை விட வெளியே என்னன்னா, சவுதி அரேபியாவுக்கு எப்பவுமே ஒரு அச்சுறுத்தல் எங்கேருந்து வந்ததுன்னா, ரேடிக்கல் இஸ்லாமிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் கடுமையான இஸ்லாமிக் கொள்கைகளை பின்பற்றக்கூடிய இஸ்லாமியர்கள் இருந்து சவுதி அரேபியாவே பின்பற்றக்கூடியது, அவங்களுக்கு மேல அது வந்து வந்து ஒரு அச்சுறுத்தல் இருந்துகிட்டே இருந்ததுனால இந்த henrykissinger US secretary என்ன பண்ணாரு அப்படின்னா, ஒரு அஷூரன்ஸை கொடுத்தாரு சவுதி அரேபியாவுக்கு. இந்த சவுதி அரேபியாவுக்கு அவர் என்ன அஷூரன்ஸ் கொடுத்தாருன்னா, உங்களுடைய நாட்டினுடைய பாதுகாப்பு இது இது எல்லாமே நாங்க பாத்துக்கிறோம், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தாரு. நீங்க ஆனா வந்து பெட்ரோலியம் ஆயில்லாம் வந்து எங்களுக்கு வந்து டாலர்ல நீங்க வாங்கிக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமா நீங்க இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. மற்ற நாடுகள்லாம் அப்ப தயாரெல்லாம், ஆனா கொஞ்சம் கொஞ்சமா எப்படி பவுண்ட் ஸ்டெர்லிங்ல ஆரம்பிச்ச வியாபாரம் அதுவும் கடைசியில டாலருக்கே வந்துடுச்சு. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, டாலர்னுடைய ஆதிக்கம் அங்கதான் ஆரம்பிச்சது. 1974ல இருந்து அது ஆரம்பிச்சது. ஆக மொத்தம் நம்ம இப்ப பார்த்தோம்னாக்கா ரெண்டு இடத்துல வந்து அமெரிக்காவினுடைய டாலர் வந்து அதனுடைய வீழ்ச்சின்னு சொல்ல முடியாது, ஒரு நம்பகத்தன்மை குறைஞ்சது. ஒண்ணு வந்து எப்பன்னா நிக்சன் வந்து அனௌன்ஸ் பண்ணாருல்ல, இந்த மாதிரி இதுக்காக டாலருக்கு பதிலாக நாங்க தங்கம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதுல படுபதலமா ஒரு மாதிரி அதனுடைய மதிப்பு குறைஞ்சது. மதிப்புன்னா நான் சொல்றது வேல்யூ இல்லை, அதனுடைய உறுதித்தன்மை நம்பகத்தன்மை குறைஞ்சது. அடுத்தது என்னன்னா, இந்த யாம் கிப்பூரோட போர்னால ரெண்டாவது முறை அதே மாதிரி ஆயிடுச்சு. அதை ஆனா உடனே தூக்கி நிறுத்தி ஒரு மாதிரி சமாளிச்சு கொண்டு வந்துட்டாங்க. இது இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளுமே இப்ப வந்து saudi arabia ஆரம்பிச்ச உடனே மற்ற நாடுகள் எல்லாமே இந்த யாரெல்லாம் அந்த எண்ணெய் வியாபாரம் வர்த்தகம் பண்றாங்களோ, ஏற்றுமதி பண்றாங்களோ, அவங்க எல்லாருமே என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க, பேசாம டாலர்லயே பண்ணுங்க, எங்களுக்கு அதான் வசதி, ஏன்னா எங்களுக்குள்ள அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கும் அதுதான் வசதியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போனாங்க. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த டாலர் வந்து உலகத்திலேயே அமெரிக்க டாலர் வந்து ஒரு ரிசர்வ் கரன்சி அப்படிங்கிற ஒரு இடத்த நல்லா ஸ்ட்ராங்கா புடிச்சு வச்சுக்கிட்டாங்க. யாருக்காவது உலகத்துல வர்த்தகம் பண்ணணும்னா டாலர் மூலமா பண்ணுப்பா, அதுக்கப்புறம் உங்க கண்ட்ரியில போய் அதை கரன்சியா உங்க நாட்டு கரன்சியா நீங்க மாத்திக்கங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனாலதான் அதனுடைய டாமினன்ஸ், அதாவது உறுதியா நிலைப்பாடு வந்தது. அது டாமினன்ட் கரன்சி, ரிசர்வ் கரன்சி ஆயிடுச்சு டாலர். இப்படியே போயிட்டே இருந்த போது என்ன ஆச்சுன்னா, சவுதி அரேபியாவுக்கு திடீர்னு ஒரு பிரச்சனை என்னன்னா, அவங்க பாட்டுக்கு ஆயில் வித்துக்கிட்டே இருக்காங்க, டாலர் அவங்க கிட்ட குமிஞ்சுக்கிட்டே இருக்கு. இது என்னடா இது, இதை வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே என்ட்ரி, யோ என்னையா பண்றது? அவர் உடனே கூலா சொன்னாரு, ஒன்னும் கவலைப்படாதீங்க, அமெரிக்காவில நீங்க முதலீடு செய்யுங்க, இந்த டாலரை வச்சுக்கிட்டு எங்க பணம் தானே எங்ககிட்டே முதலீடு செய்யுங்க அப்படின்னாரு. எதுல முதலீடு செய்யறதுன்னா, government treasury bond, US treasury bond அப்படின்னு கடன் பத்திரம், வேற ஒண்ணும் கிடையாது. அந்த கடன் பத்திரத்துக்கு வந்து நாங்க வட்டி கொடுக்குறோம். பணம் வந்து நம்ம வீட்லயே வச்சிருக்கிறத விட பேங்க்ல பண்ணோம்னா ஏதோ ஒரு 3% SBI saving bank account இருந்தா 3% இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அதே பிக்சட் டெபாசிட் இருந்தா 5.5-6% கிடைக்கும் அந்த டேர்மை பொறுத்து. அந்த மாதிரி யூஎஸ்ல ஆனா அப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி 5.5, இங்க இந்தியா மாதிரி 5.5% 6%லாம் கிடையாது. 0.75% 1.25% கொடுக்கறது பெரிய விஷயம். ஆனா இன்னைக்கு வந்து யூஎஸ் பாண்ட் மார்க்கெட் ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. 4.1ல இருந்து 4.3 வரைக்கும் பாண்டினுடைய வட்டி விகிதம் வந்து மேல கீழே மேல கீழே போய்கிட்டே இருக்கு. இப்ப saudi arabia என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதை வந்து அவங்களுக்கு அமெரிக்கால கொண்டு போய் கடன் பத்திரத்துல ட்ரெஷரி பாண்ட்ல, யூஎஸ் ட்ரெஷரி பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. இன்வெஸ்ட் பண்ண உடனே அவங்களுக்கு இது தவிர என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த சவுதி அரேபியாவுக்கு வந்து ஆயுதங்கள்லாம் தேவை இல்லையா, அது என்ன பண்ணிருக்காங்க, நீங்க டாலரை கொடுத்துட்டு ஆயுதம் கொடுங்க, நாங்க உங்களுக்கு ஆயுதம்லாம் லேட்டஸ்ட் எல்லா ஆர்ம்ஸ் அம்யூனிஷன் எல்லாத்தையும் ஆயுதங்கள்லாம் கொடுக்குறோம், எல்லா விதமான ஆயுதம் கொடுக்குறோம், உங்களை பாதுகாக்கிறதுக்கு அதுக்கும் அஷூரன்ஸ் கொடுக்குறோம், நீங்க டாலரை எங்களுக்கு திருப்பி கொடுக்கணும். அப்ப பாருங்க, டாலரை வந்து சவுதி கிட்ட கொடுத்துட்டு ஆயிலை வாங்கிட்டு திருப்பி அதே டாலரை தாங்க அவங்க கிட்ட கொடுத்து இவங்க வாங்கிக்கிட்டு ஆயுதங்களை சப்ளை பண்ணிட்டாங்க. ஆயிலும் டாலரும் திரும்பி அமெரிக்காவுக்கு வந்துருச்சு, ஆயுதங்கள் மட்டும் சவுதி அரேபியால தங்கி போச்சு. இப்படிதான் அதை நம்ம பார்க்கணும். ஒரு மாதிரியா இருக்கும் அது பார்த்தோம்னாக்க. இதுதான் உலகத்துல அமெரிக்கா வந்து நான் 2-3 வீடியோல நான் சொல்லியிருக்கேன், இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிறது மொத்தம் 3. ஒன்று வந்து ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன், ரெண்டாவது ஆயில், மூணாவது வந்து ஃபார்மா அப்படின்னு சொல்லியிருக்கேன். பார்த்தோம் நம்ம. அதுல இப்ப பாருங்க, இந்த ரெண்டு எவ்வளவு முக்கியமான பிளே விளையாட்டு காமிக்கிறாங்க பாருங்க இது. ஸோ இந்த மாதிரி ஆகி ஒரு வழியா அது செட்டில் ஆயிடுச்சு, வந்தது. பார்ப்போம். saudi arabia மாதிரி மற்ற நாடுகளை பார்த்தோம், அவங்களும் டாலர்ல தான் வியாபாரம் பண்றாங்க. அந்த ஆயிலை பொறுத்த வரைக்கும் அதுல தான் வர்த்தகம் நடக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இது அதுதான் அந்த ஒபெக் அப்படின்னு சொல்லுவாங்க, oil and petroleum exporting countries, OPECன்னுவாங்க. அதே மாதிரி ஒபெக் பிளஸ்ன்னு ஒன்று இருக்கு. இப்போ மெக்சிகோ நாம போன வீடியோல பார்த்தபோது அது வந்து ஒபெக் பிளஸ்ல வர நாடு தான் அது. அது ரஷ்யா இந்த மாதிரி நாடுகள்லாம், வெனிசுலா அதெல்லாம் அதுல வர நாடுகள் தான் அது ஒபெக் பிளஸ் அப்படின்னுவாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, இந்த டாலர்லயே வியாபாரம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப அந்த வியாபாரம் தான் வந்து இப்ப கேள்விக்குறியாகி saudi arabia வந்து இனிமே எங்களுக்கு வந்து டாலர்ல தான் நாங்க எண்ணெய் வர்த்தகம் பண்ணுவோம், அந்த அக்ரிமெண்ட்டை நாங்க வந்து ஃபர்தரா மேற்கொண்டு புதுப்பிக்க விரும்பவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, இப்ப வேற என்ன செய்ய முடியும் saudi arabia அப்படின்னாக்க, அவங்க வந்து இனிமே வந்து மற்ற நாட்டு கரன்சில வியாபாரம் செய்ய முடியும். சரி, இப்ப மூன்றாவது முறையா ஃபர்ஸ்ட் வந்து நிக்சனுடைய பிரச்சனை, கோல்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னது. ரெண்டாவது யோம் கிர்புனுடைய பிரச்சனை, அமெரிக்கா சப்போர்ட்னால வந்த பிரச்சனை டாலருக்கு. இப்ப மூன்றாம் முறையா அந்த ரெண்டையும் சமாளிச்சாங்க. இப்ப சமாளிக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து அமெரிக்கா முழிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இது அக்ரிமெண்ட் இருக்கு இல்ல அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. இனிமே டாலர்ல என்ன வர்த்தகம் கிடையாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறமா அமெரிக்கா முழிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எதனால வந்து இந்த நம்பகத்தன்மை திருப்பியும் வருது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்க அமெரிக்கா தான் காரணம். ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஏற்கனவே பார்த்த உதாரணம் தான், திருப்பி நான் அதே உதாரணத்தை திருப்பி சொல்றேன் உங்களுக்கு ஒரு ஞாபகப்படுத்துறதுக்காக. என்னன்னா, ரஷ்யா உக்ரைன் வார் வந்தது. உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா அமெரிக்காவும் மற்ற கண்ட்ரி இல்லாம சேர்ந்து இந்த ரஷ்யா வந்து வியாபாரம் பண்ணி உலக வர்த்தகம் செஞ்சு டாலர்ல வந்து டெபாசிட் ஃபாரின் கண்ட்ரி வேற பேங்க்ல வச்சிருப்பாங்க இல்லையா, அதை எல்லாத்தையும் முடக்கிட்டாங்க. இப்ப அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு $50 பில்லியன் வந்து யுக்ரைனுக்கு யூஸ் பண்ண போறதாக G7 மாநாட்டுல முடிவு வேற எடுத்திருக்காங்க. இப்ப சமீபத்துல இத்தாலியில நடந்த G7 மாநாடு. இப்ப இதை தவிர என்ன அப்படின்னா, அமெரிக்கா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ரஷ்யாவுடைய $300 பில்லியன் மதிப்புள்ள தங்கத்தை எங்க டெபாசிட் வச்சிருக்காங்களோ, இந்த பேங்க் ஆஃப் இங்கிலாந்து மாதிரி தான். ஏன்னா உலகத்துல எல்லா நாடுகளுமே பேங்க் ஆஃப் இங்கிலாந்துல தான் வச்சிருக்கு, இந்த தங்கத்தை டெபாசிட் மாதிரி வச்சிருக்காங்க. அதையெல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா முடக்கிட்டாங்க திருப்பி. $300 பில்லியன் சாதாரண விஷயம் இல்லை. இப்ப ரஷ்யாவால அந்த பணத்தை எடுக்கவே முடியல. இதே மாதிரி தான் அவங்க வந்து ஈரானுக்கு தடை போட்டிருக்காங்க, ஆப்கானிஸ்தானுக்கு தடை போட்டிருக்காங்க. ஆப்கானிஸ்தானுடைய கோல்டும் இதுவும் இருக்கு, இதே மாதிரி தான் அவங்களால அதை எடுக்க முடியல. இதனால வந்து உலகத்திலேயே எல்லாருக்குமே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நம்மளுடைய பணத்தை வந்து வெளிநாட்டு பேங்க்ல வச்சாலோ தங்கத்தை வெளிநாட்டுல வச்சாலோ அதுக்கு உத்தரவாதம் இல்லை, நமக்கு திரும்பி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இதனால என்ன பண்றாங்கன்னா, இந்த சந்தேகம் வந்து எல்லாருக்கும் வரும் மாதிரி சவுதி அரேபியாவுக்கும் வந்திருக்கலாம், மற்ற ஆயில் கண்ட்ரிஸ் எக்ஸ்போர்ட் பண்ற அந்த நாடுகளுக்கும் வந்திருக்கலாம். இந்தியா வந்து இப்ப போன வீடியோல பார்த்த மாதிரி 100 டன் வந்து பேங்க் ஆஃப் இங்கிலாந்துல இருந்து நம்ம தங்கத்தை எடுத்துட்டு வந்துட்டோம். இன்னும் 340, 350, கிட்டத்தட்ட 400 டன் வச்சுக்கலாம் இன்னும் இருக்கு. அதையும் கொண்டு வரதா தான் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, இது மாதிரி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது எல்லா நாடுகளுமே கொஞ்சம் கொஞ்சமா எங்களுக்கு டாலரே வேணாயா, நாங்க எங்களை பாத்துக்கிறோம், நீ யாரு சட்டாம்பிள்ள, ஓன் நாட்டு கரன்சியை தான் நாங்க யூஸ் பண்ணணுங்கிறது என்ன முக்கியம், அதுக்கு முக்கியத்துவம் என்ன, அதனால நாங்களே பாத்துக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலப்பாடு எடுத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதுலதான் இந்த சவுதி அரேபியா இப்ப கேன்சல் பண்ணது ஒரு விதத்துல நல்லதா போச்சு.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.